Down?
நேற்று நியூ இயர் அதுமா என்னோட ஹஸ்பண்ட் மாஸ்டர் என்ன புல்வாமாலேருந்து பானிஹாலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. பானிஹாலுக்கு போகிற வழியில தான் இந்த வயர்கூடை ஷாப் வந்து பார்த்தோங்க.
This one or that one?
kashmirல இது ரொம்பவே ஃபேமஸ். இங்கே இவங்க ட்ரெடிஷ்னலாக வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வயர்கூடை வந்து எதில் இருந்து செய்கிறாங்க அப்படின்னா மரங்கள்ல இருந்து கிடைக்கும்ல கிளைகள், கிளைகள் மூலமாக தான் செய்கிறாங்க. ஹேண்ட்மேடுங்க. kashmirக்கு டூரிஸ்ட்டாக வர்ற எல்லாரும் இதை வாங்காமல் திரும்ப போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த வயர்கூடை வந்து ரொம்பவே ஃபேமஸ். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்களேன். இந்த வயர்கூடை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா பிரெட் வைக்கிறதுக்காகவும், அத்திப்பழம், வால்நட் இதெல்லாம் வந்து இதில் வச்சோம் அப்படின்னா பிரெட் எல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு மாதத்தையும் கூட வச்சு சாப்பிட்லாம் இங்கே உள்ள பிரெட்டு. அப்புறம் இந்த வால்நட், அத்திப்பழம் இதெல்லாம், அத்திப்பழம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். வால்நட் வந்து ஒன் இயர் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. Thanks for வாட்சிங்.